ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாசத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மாதத்தினுடைய முற்பகுதியிலேயே ரெண்டு மிகப்பெரிய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஜோதிடத்தினுடைய பிதா பிதாமகன் ஆத்மகாரகன் சூரிய பகவான் இந்த பூமிக்கே ஒளி தரக்கூடியவர். அவர் நல்லபடியாக நீச்சம் அடைகிறார், சற்று பலவீனம் அடைகிறார். மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே மாபெரும் சுபர் குருநாதர் கடகத்தில் உச்சம் அடைகிறார். ஆறு எட்டு பத்தாம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் வருகிறது. இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார், உச்சமடைந்திருக்கிறார். மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் ராசிநாதன் புதன் பகவான் ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து உச்ச குருவின் பார்வைக்குள் இருக்க போகிறார். இந்த அடிப்படையில் ஐப்பசி மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க காத்திருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆறாம் இடம் எட்டாம் இடம் நேரடியாக குருவின் பார்வைக்குள் வருகிற போது திடீர் தன லாபங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இயல்பாக வீடு தேடி வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் யாருக்கோ எப்போதோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த நன்மைகள் இப்போது திடீரென்று உங்களுக்கு கைமாறாக கிடைக்க போகிறது. அதற்கான பலன்கள் எல்லாம் இப்போது நீங்கள் அறுவடை செய்ய முடியும். பங்குச்சந்தை லாபம், உழைக்காமல் அடுத்தவருடைய பணம் உங்களுக்கு வருவது, லாட்டரி டிக்கெட் விழுவது, அதே நேரத்துல மறைமுக தன லாபங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நல்லபடியாக உங்களுக்கு வர காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆயுள் பாவகம் நேரடியாக குருவின் பார்வைக்குள் இருக்கிற போது நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். நல்ல மருத்துவர்கள் மருத்துவர்கள் உங்களுக்கு அறிமுகமாகி உங்கள் நோய்க்கு தேவையான சரியான ட்ரீட்மெண்ட், அதாவது நாட்பட்ட நோய்களிலிருந்து, நோய் தொந்தரவிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அற்புதமாக ஆரோக்கியம் நோக்கி நீங்கள் நகரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஐப்பசி மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தனகாரகர் குருநாதர், அதாவது இரண்டாம் இடத்தில் குரு வந்து உச்சமடைகிற போது நிச்சயமாக சொல்கிறேன், பொருளாதாரத்துக்கு எந்த தடையும் இருக்காது. நல்லபடியாக பழைய கடன்களை எல்லாம் கட்டி தீர்த்து விட முடியும். சற்று காசு பணத்தை கண்ணால் பார்க்க போகிறீர்கள். தனகாரகர் தனஸ்தானத்திலேயே உச்சமடைந்திருக்கிறார். பொருளாதாரத்துக்கு பைனான்சியலா எந்த ட்ரபிள்ஸும் இல்லை. ஐப்பசி மாசத்துல மிதுன ராசிக்காரர்கள் பொருளாதாரத்துல இருந்த எல்லா சிக்கல்களிலிருந்து விடுபட போகிறீர்கள். ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. இரண்டாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். தொழில், வேலை, உத்தியோகம் இது போன்ற அமை அமைப்பு அமைப்பில் அடிப்படையில் இருந்த எல்லா தடை தாமதங்களும் அப்படியே விலகுகிறது. பத்தாம் இடம் குருவின் பார்வையில், உச்ச குருவின் பார்வையில், அதே நேரத்துல கர்மாதிபதி சனி பகவான் நேரடியாக உச்ச குருவின் பார்வையில உச்ச குருவின் வீட்டில் இருக்கிறார். தொழில் வேலை அடிப்படையில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகி தவிடு பொடியாகிறது.
புதிய தொழில் வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபடலாம். புதிய கிளைகளை ஆரம்பிக்கலாம். தொழில்ல, வேலையில, உத்தியோகத்துல நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்களாக, முன்னேற்றம் தரக்கூடிய மாற்றங்களாக, வளர்ச்சி நோக்கி பயணிக்கக்கூடிய மாற்றங்களாக நிச்சயமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்த எல்லா சிக்கல்களும் படிப்படியாக அல்ல, அப்படியே விலகுகிறது சடனா. அதே நேரத்துல மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே குரு பகவான் நல்லபடியாக இரண்டாம் இடத்தில் உச்சம் அடைகிறார். குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குடும்பத்தை அமைத்து தருவார். நல்ல வரன் கிடைக்கும். அதன் மூலம் நல்லபடியாக குரு குடும்பம் உருவாகுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைத்து, நல்ல வரன் கிடைத்து, நல்ல குடும்பம் உருவாகுவதற்கான எல்லா சூழ்நிலையும் இந்த உச்ச குருவால் கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அதே நேரத்துல கடன், நோய் அமைப்புகளிலிருந்து நீங்கள் விலக முடியும். எதிரிகளோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல எதிரிகளுமே உங்களுக்கு நண்பர்களாக மாறி விடுவார்கள். ஆறாம் இடம், எட்டாம் இடம் நல்லபடியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களை தவறாக புரிந்து கொண்டு உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் உங்களை சரியாக புரிந்து கொண்டு அவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து கொண்டு எதிரிகளே உங்களுக்கு நண்பர்களாக ஆகக்கூடிய அற்புதமான மாதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சரியாக இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது வெளிநாட்டு தொடர்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். ஏற்றுமதி, இறக்குமதி இது போன்ற வியாபார அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் இப்போது கைமேல நல்ல பலன்களை அறுவடை செய்ய முடியும். தொழில்ல, வேலையில, வியாபாரத்துல, உத்தியோகத்துல, விவசாயத்துல வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளாலும் நல்லபடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். கடன், நோய், எதிரி அமைப்புகள் அப்படியே விலகுகிறது. குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குடும்பம் அமைய அமைய போகிறது. அது மட்டும் இல்லை, இரண்டாம் இடம் நல்லபடியாக வலுத்திருக்கிற போது உங்களுடைய வாக்கு பலிதம் ஏற்படும். சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிப்பதற்கான அற்புதமான காலமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது மிதுன ராசி என்று சொல்கிற போது அங்கே மிருகசீச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் அங்கே இருக்கிறது. மிருகசீசம் என்று சொல்கிற போது நீங்கள் பிறந்த காலத்துல செவ்வாய் திசையில் பிறந்திருப்பீர்கள். புனர்பூச நட்சத்திரம் என்று சொல்கிற போது குரு திசையை கடந்து வந்திருப்பீர்கள், அல்லது இப்போது நீங்கள் பிறந்திருந்தால் குரு திசையில் இருப்பீர்கள். உங்களுடைய ஆரம்ப திசை குரு திசையாக இருக்கும். அதாவது மிதுன ராசி என்று சொல்கிற போது அங்கே புனர்பூசம், ஆஹ் மிருகசீசம், திருவாதிரை நட்சத்திரங்கள் அங்கே உள்ளடங்கி இருக்கிறது. திருவாதிரை என்று சொல்கிற போது ராகு திசையை நீங்கள் கடந்து வந்திருப்பீர்கள். நீங்கள் பிறந்த காலத்துல ராகு திசை நடந்து கொண்டிருக்கும். எது எப்படி இருந்தாலும் இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பது முக்கியம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசிநாதன் புதன் பகவான் எப்படி இருக்கிறார், அவர் என்ன ஸ்கோர் பண்ணி இருக்கிறார், அவருடைய ஸ்தான பலம் என்ன, அவருடைய பார்வை பலம் என்ன, அவருடைய சேர்க்கை பலம் என்ன, அவருடைய மதிப்பெண்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, ராசிநாதன் என்ன ஸ்கோர் பண்ணியிருக்கிறார், ஷட்பலத்தில் அவருடைய ஸ்கோர் என்ன, உங்களுடைய பிறந்த ஜாதகம் யோக ஜாதகமா இல்லையா, லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறது, இப்போது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, இந்த அடிப்படை எல்லாவற்றையும் கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை எடுத்து பழக வேண்டும். ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் நடக்குமா, கெட்ட பலன்கள் நடக்குமா? அப்படி இல்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது என்ன தசாபுத்திகள் நடக்கிறதோ தசாபுத்திகள் தான் சம்பவங்களை தீர்மானிக்கும். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால், ராசிநாதன் நல்லபடியாக இருந்தால், உங்களுடைய பிறந்த ஜாதகம் நல்ல யோக ஜாதகமாக இருந்தால், அடுத்து எல்லாமே அடுத்தடுத்து எல்லாமே யோக தசையாக நடந்து கொண்டிருந்தால், நல்ல கோச்சார அமைப்புகள் வருகிற போது ஆகா ஓஹோன்று அட்டகாசமாக இருக்குமே. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்துத்தான் நீங்கள் இந்த பலன்களை எல்லாம், மாதாந்த பலன்களை எல்லாம் எடுத்து பழக வேண்டும். எது எப்படி இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற இந்த உச்ச குரு நல்லபடியாக எல்லா நன்மைகளையும் இந்த ஐப்பசி மாசத்துல கொண்டு வர காத்திருக்கிறார். அப்படி ஒன்றும் கைமீறி போகாமல் தொழில் முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை, திருமணம், காதல் கைகூடி வருவது, பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே விரிவடைவது, அதாவது வியாபார அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே விலகுவது, கடன் நோய் எதிர்ப்பு அமைப்புகள் உங்கள் கட்டுக்குள் இருப்பது என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமான பொற்காலமாக, வளர்ச்சிக்குரிய மாதமாக, எல்லா மாற்றங்களும் முன்னேற்றமாக நடக்கக்கூடிய மாற்றமாக, அதாவது மாதமாக ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. தனஸ்தானத்துல ரெண்டாம் இடத்துல உச்சகுரு இருக்கிறார். எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? பொருளாதாரத்துல பைனான்சியலா காசு பணம் அடிப்படையில சிக்கல்கள் விலகி விட்டாலே குடும்பத்துக்குள்ள நிம்மதி வந்துடுமே. நிச்சயமாக சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்காரர்கள் சரியாக திட்டமிட்டு நகர்வீர்களானால் இந்த மாதம் உங்களுடைய மாதம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.